இருக்கக்கூடிய சேதங்கள் பற்றிய விவரங்கள் என்ன?
கனகலாலா, கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட சின்னாண்டாங்கோயில் பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். இவர் கோடங்கப்பட்டி அடுத்த பெருமாள்பட்டியில் பழைய பேருந்து கூண்டுகளை வாங்கி உடைத்து விற்பனை செய்கிறார். இன்று வழக்கம் போல ஊழியர்கள் அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத தீ விபத்து ஏற்பட்டது. காற்றின் வேகம் காரணமாக தீ மளமளவென பரவி அடுத்தடுத்த பேருந்துகள் கூண்டுகள் எரிய துவங்கியது. இதனை பார்த்த பொதுமக்களும் ஊழியர்களும் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு வந்த 3 தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து வந்த தீயணைப்பு துறை தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. அதற்குள்ளாக கிட்டத்தட்ட 21க்கும் மேற்பட்ட பேருந்து கூண்டுகள் எரிந்து நாசமாயின. இது தொடர்பாக கரூர் தாந்தோன்றிமலை காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். எரிந்து போன பேருந்துகளின் மதிப்பு பல லட்சம் வரும் என கூறப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.
ஆ.
சொல்லி விட்டு போயிருவோம் விட சொல்லுண்ணா. ஒரு ரெண்டு பஸ் மட்டும் தூக்கி கிரெயினை வச்சு ரெண்டு பஸ் தூக்கிட்டாங்கன்னா பஸ் பரவாம இருக்கும். அந்த பஸ்ஸோட நிப்பாட்டிடும் உங்களுக்கு.
ஆமா. 1, 2, 3, 4, 5, ஒரு 6.
செய்தி அறிக்கையில் அடுத்து வருவது.